ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1909வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்தின் 7ஆம் திருமொழியினோட 6வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த 7ஆம் திருமொழி கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு கிருஷ்ணாவதாரத்திலே கண்ணன், குழந்தை கண்ணன் செய்த லீலைகளையெல்லாம், குறும்புகளையெல்லாம், தயிர் வெண்ணெய் பால் இவற்றையெல்லாம் களவு செய்தது முதலான லீலைகளையும், அத்துடன் பால் வெண்ணெய் தயிர் முதலியவற்றை களவு செய்ததோடு பெண்களையும் களவு செய்த அந்த லீலைகளை, அந்த குறும்புகளை பற்றி அந்த ஆய்ச்சியர் யசோதையிடம் வந்து புகார் சொல்ல, யசோதை அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடியதாக மாறி மாறி அமைந்த பாசுரங்கள் இந்த 7ஆம் திருமொழியில் அமைந்திருக்கின்றன. அற்புதமான பாசுரங்களாக அமைத்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். முன்பாட்டிலே கீழை வீட்டு பெண், கீழை பக்கத்து வீட்டு பெண் பூசலிட்டாள், சண்டை போட்டாள் அல்லவா? என் வீட்டு பெண்ணை நான் இல்லை வீட்டிலே, அவள் அவரும் வீட்டு தலைவரும் இல்லை, அந்த நேரத்திலே வந்து என் பெண் விளையாடி கொண்டிருந்த அந்த பந்தை பிடுங்கி கொண்டு அவள் உடையை கிழித்து இது மாதிரி படிறு செய்தான், எப்படி நான் இங்கே இருப்பது என்று பூசலிட்டாள். அந்த சமயத்திலே அயல் சேரியின் நங்கை தன் மகள் இருக்கின்ற இருப்பை சொல்லி கூப்பிட ஆழ்வார் அவளுடைய நிலையினை அடைந்து அனுபவிக்கிறார் இந்த பாசுரத்திலே. மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் நந்தன் பெற்ற மதலை. மண்மகள் கேள்வன் பூமாதேவியுடைய கணவன், மலர்மங்கை நாயகன் நந்தன் பெற்ற மதலை, அண்ணல் இலைக்குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லில்தான் வந்த பிள்ளை. அண்ணல் இலைக்குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லில் தான் வந்த பிள்ளை. கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்றவா நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் நந்தன் பெற்ற மதலை அண்ணல் இலைக்குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லில் தான் வந்த பின்னை கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்றவா நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ என்று புலம்புவது போல அமைந்திருக்கிறது இந்த பாடல். இலை குழல், கண்ணன் என்ன செய்வானாம், இலையினை எடுத்ததை குழல் போல செய்து அந்த குழலினை ஊதிக்கொண்டு இருப்பானாம்.
அல்லில் அல்லில் தான், இரவில் தானே வந்தான். மதுராவில் இருந்து இரவோடு இரவாக இங்க வந்து சேர்ந்தான் அல்லவா, அதைத்தான் குறிப்பிடுகிறார். இனி இந்த பாசுரத்திற்கான பதவுரையை பார்த்து விடுவோம். மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் பூமி பிராட்டிக்கும் பெரிய பிராட்டியாருக்கும் திருமகளுக்கும் கணவனாய் நந்தன் பெற்ற மதலை நந்தகோபன் பெற்ற பிள்ளையாகிய கண்ணன் அண்ணல் இலைக்குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லில் தான் வந்த பின்னை. மேம்பட்டவன் அந்த அண்ணல் உயர்ந்தவன் இலையாலான குழலை ஊதிக்கொண்டு இரவிலே நம் சேரிக்கு வந்த பிறகு கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்றவா. என் மகள் எப்படி இருக்கிறாள் பார், கண்கள் சோர்ந்து முலைகள் பூரித்து செந்தாமரை போன்ற சிவந்த வாய் வெளுத்து என் மகள் நிறம் மாறி இருக்கின்றாளே. நங்காய் என் செய்கேன் யசோதையே, நான் என்ன செய்தல் முடியும், என்ன செய்ய முடியும் என்னால, என் செய்வேனோ என்று கூறுவதாக அமைந்திருக்கிறது. அயல் சேரியல் ஆனவளுக்கு மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் என்பதெல்லாம் எப்படி தெரியும் என அதற்கு பதிலும் வருகிறது இந்த பாசுர உரையிலே. இப்பொழுது இந்த பாசுரத்தினுடைய பொருள், திரண்ட பொருள் பார்க்கலாம். அசோதை பிராட்டியே, பூமாதேவிக்கும் திருமகளுக்கும் நாயகனாய் நந்தகோபன் பெற்ற பிள்ளையாய் ஆண் பிள்ளைத்தனத்தில் குறையற்றவனான கண்ணபிரான் இலையாலாகிய ஊதுகுழலினை ஊதிக்கொண்டு இரவில் நம் ஊருக்கு சேரிக்கு வந்த பிறகு குவளை மலர் போன்ற கண்கள் சோர்ந்தும் கொங்கைகள் நெறித்து கிளர்ந்தும் செந்தாமரை போல் சிவந்த வாய் வெளுத்து போகவும் என் மகளின் நிறம் மாறி வேறுபட்டிருக்கிறபடியை நங்காய் என் சொல்வேன். அதாவது பசலை பூத்திருக்கிறது என்பதை சொல்லுகிறாள். கண்ணன் மேல் அவளுக்கு அவ்வளவு காதல், அவன் இல்லை என்பதனாலே இவளுக்கு நிறம் மாறி போய்விட்டது. அனைத்தும் அந்த அவன் மேல் இருக்கிற காதலை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது நான் என்னவென்று சொல்வேன், நான் என்ன செய்வேன் என்று குறைப்பட்டுக் கொள்கிறாள் அந்த ஆய்ச்சி. முன் பாடலிலே பந்து பறித்து துகில் பற்றி கீறி என்று ஒரு ஆய்ச்சி முறையிட்டாள் அல்லவா? அதனை கேட்ட இன்னொருத்தி தேள் கொட்டி துடிப்பவள், ஒருவருக்கு தேள் கொட்டி விட்டது, அவளுக்கு தேள் கொட்டி துடித்தி கொண்டிருக்கிறாள். அவள் பக்கத்திலே ஒருவன் வாளாலே வெட்டப்பட்டு கை துண்டாகி துடிப்பவனை பார்த்து தேள் கொட்டியது ஒரு பெரியதா என்று அந்த இருகோடுகள் தத்துவம் அதிலே துடிப்பு அடங்குவது போல நம்முடைய துயரத்தை கேட்டு தன் துயரம் தொலையப் பெறுக என்று எண்ணி கண்ணபிரான் தன் மனையில் செய்த பெரும் பிழை ஒன்றை எடுத்து பேசி முறையிடுகின்றாள் அந்த ஆய்ச்சி.
முன்பாட்டில் சம்போகத்தின் உபக்கிரம மாத்திரம், இதில் சம்போகம் செய்து நிறைவு செய்தபடியை சொல்லுகிறது என்று பிரதிவாதி பயங்கரம் அன்னங்கராச்சாரியார் சுவாமி இங்கே உரையாக கொடுத்திருக்கிறார்கள். பழித்து முறையிடுபவர்கள் மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் என்று புகழ வேண்டுமா என்றால் இது புகழும் வார்த்தை அல்ல. மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் என்று சொல்லுவது புகழும் வார்த்தை அல்ல. இவனுக்கு என்ன கேடு? இவனுக்கு வாய்த்த மனைவியர் இல்லையோ? மண்மகளையும் மலர்மகளையும் தன் இஷ்டப்படி அனுபவிப்பதற்கு இடையூறு செய்வது யார்? அகாலத்திலே நம் வீட்டிலே வந்து பெண்களை இப்பாடுபடுத்த வேண்டுமோ என்கிறாள் அந்த ஆய்ச்சி. அத்துடன் கண்ணனை தாய்மார் முதலானோர் தாலாட்டும் போது மண்மகள் கேள்வனே தாலேலோ, மலர்மங்கையின் நாயகனே தாலேலோ என்பது போல சொல்ல கேட்டு அதனை திரும்பச் சொல்லுகிறார்கள் என்றும் கூட எடுத்துக்கொள்ளலாம். தான் ஏதோ சங்கேதம் செய்து வைத்தவன் போல, ஒரு குறியீடு செய்து வைத்தவன் போல இரவிலே வருவதும் மெல்லிய ஓசைப்பட இலைக்குழலை ஊதிக்கொண்டு வருவதும் என் மகளை கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப விவரணப்படுத்துவதும் தகுதியா அவனுக்கு? என் பெண் நிறமழிந்து கிடக்கும் கிடையை காணவல்லீர்களோ என்கிறாள். இழந்த நிறம் இவளுக்கு மீண்டும் உண்டாகும்படியாக நான் என்ன உபாயம் செய்ய முடியும், நான் என்ன செய்வேன், எனக்கு என்ன வழி இருக்கிறது என்று அந்த ஆய்ச்சி தடுமாறுகிறாள். இரண்டாம் அடியிலே அல்லுற்றான் என்ற பாடம் பெரும்பாலும் வழங்கும் என்றாலும் அது பொருந்தாது என்று உரையாசிரியர் சொல்கிறார். குழலையும் ஊதிக்கொண்டு ராத்திரியிலே வந்த பிள்ளை என்பது வியாக்கியான வாக்கியம். எனவே அல்லிற்றான் என்ற பாடமே அல்லுற்றான் என்று விகாரப்பட்டு விட்டது என்று கொள்ள வேண்டும். அன்றியும் அல்லுத்தான் என்றிருந்தால் ஒருவாறு அது கூட பொருந்தலாம். அல்லு தான் என்று பிரித்தால் அல் என்பது உகாரச்சாரியை பெற்று அல் என்பது உகாரச்சாரியை பெற்று அல்லு என்றாகும். அல்லில் இரவில் என்பதே பொருள். இரவில் வந்தவன் என்பதை தான் சொல்கிறது. கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப என்றதை பார்க்கும்போது கண்ணபிரானுடைய லீலாவிலாசம் மரியாதையை மீறி சென்றதாக விளங்குகிறதே என்று சிலர் சந்தேகிப்பார்கள். அது அப்படி அல்ல. ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அருளி செய்த யாதவாப்யுதய காவியத்தில் என்ன சொல்லுகிறார் என்றால், முன்பு பாரத போரிலே அர்ஜுனன் மகனாகிய அபிமன்யுவின் மனைவியாகிய உத்தரை என்பவளுடைய கருவை நோக்கி அஸ்வத்தாமாவினால் பிரயோகிக்கப்பட்ட அபாண்டவாஸ்திரத்தினால் அந்த கருவில் இருந்த சிசு பரீட்சித் கரிக்கட்டையாக மாற அந்த சிசுவை மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டும் என்று சுபத்திரையினால் பிரார்த்திக்கப்பட்ட கண்ணபிரான் தனது செந்தாமரை மலர் போன்ற திருவடியினால் அந்த சிசுவை அடிதொடங்கி முடியீராக தொட்டருள அந்த க்ஷணத்திலேயே, அந்த கணத்திலேயே அந்த சிசு உயிர் பெற்றமை பிரசித்தம், மகாபாரதத்திலே வரக்கூடியது. அப்படி கண்ணபிரான் திருவடியினால் ஸ்பர்சிக்கும் போது நான் உண்மையான பிரம்மச்சாரியாக அஸ்கலித வீரியனாக இருப்பேனாகில் இந்த சிசு உயிர் பெற்றெழுந்திருக்கட்டும் என்று சபதம் செய்து அருளினவனாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த விஷயத்தையே தேசிகன் மேல் குறித்த யாதவாப்யுத ஸ்லோகத்தில் விளக்கி அருளினார் என்பது எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப என்று சொல்லும் போது அங்கே கலவி நடந்து விட்டதோ என்ற செய்தி மறைவாக இருக்கிறதோ என்று சிலர் சந்தேகிக்கலாம். அப்படி இல்லை என்பதற்காகத்தான் இந்த விளக்கத்தை வேதாந்த தேசிகன் சொல்லுகிறார். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். அயல் சேரியை சேர்ந்தவளுக்கு மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் என்பது எப்படி தெரியும் என்றால் அதற்கு இருவகையாக பதில் சொல்லுகிறார் ஆழ்வார். மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் தாய்மாரும் தாய்மாரோடு கூடியிருப்பவரும் தாலாட்டு பாடும்போது மண்மகள் நாதனோ மலர்மகள் நாயகனோ என்று உகந்து பாடுவார்களாம். அதனை கேட்ட செவியுற்ற அயல் சேரியில் வாழ்பவள் கண்ணனை மண்மகள் மலர்மகள் ஆகியோருடைய நாயகன் என்று அறிந்தனள். இவ்வாறு தாலாட்டப்பட்டவன் என் மகளை இப்படி செய்து விட்டான். அப்படி இல்லாமல் அன்பு வெள்ளத்தில் மண்மகளுக்கும் திருமகளுக்கும் தலைவனானவன் அல்லனோ இவளை இப்படி பாடுபடுத்தினான் என்றும் கூட பொருள் செய்யலாம். நந்தன் பெற்ற மதலை, அதற்கு மேல் கண்ணனுக்கு பிறப்பால் உண்டான ஏற்றம் சொல்லப்பட்டது. அண்ணல் தன்னுடைய இறைமையை காட்டி எல்லோரையும் தனக்கு அடிமையாக எழுதி கொண்டிருப்பவன். இலைக்குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லில் தான் வந்த பின்னை, இலைக்குழலையும் ஊதிக்கொண்டு இரவிலே ஆய்ப்பாடிக்கு வந்த பிறகு, மதுராவிலிருந்து அல்ல, இது அதை சொல்லவில்லை. இலைக்குழலை ஊதிக்கொண்டு இரவிலே ஆய்ப்பாடியிலே இவர்கள் வீட்டுக்கு வருகிறான் என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இரவிலே திருவாய்ப்பாடிக்கு வந்தான், அது மதுராவிலிருந்து பிறந்த அன்றே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒருத்தி வளர வந்தான் அல்லவா, அந்த செய்தி. ஆனால் இங்கே இலைக்குழல் ஊதிக்கொண்டு, அப்போது அவன் பிறந்த குழந்தை தானே, அதனால் அதை இங்கே குறிக்கவில்லை. ஆக இலைக்குழலையும் ஊதிக்கொண்டு இரவிலே ஆய்ப்பாடிக்கு வந்த பிறகு என்ன ஆயிற்று? தன் மகள் கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்றவா, என் மகள் எப்படி இருக்கிறாள் பாருங்கள். கலவியை அடுத்து விளைந்த கலவிக்குறிகள், கண்கள் சோர்ந்து முலைகள் விம்மி செந்தாமரை போன்ற சிவந்த வாய் வெளுத்து என் மகள் நிறம் மாறி இருக்கின்றாளே, தாமரை போல் இருக்கின்ற சிவந்த உதடுகள் வெளுத்தன என்றபடி. நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ, இவள் தன் நிறத்தை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வல்லேனோ என்கிறாள் அந்த ஆய்ச்சி. இவள் பழையபடி ஆவதற்கு நான் எனக்கு என்ன வழி இருக்கிறது என்ற அந்த ஆய்ச்சி புலம்புகிறாள் அசோதையிடம். அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை நாம் அன்வயிக்கலாம். வன்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் நந்தன் பெற்ற மதலை அண்ணல் இலைக்குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லில்தான் வந்த பின்னை கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்றவா நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ என்று அந்த ஆய்ச்சி வாயிலாக இந்த பாசுரத்திலே குறிப்பிடுகிறார் திருமங்கையாழ்வார். மீண்டும் இந்த அளவிலே இந்த அனுபவத்தை நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பகுதியிலே அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெரு மன்னர் பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.